பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அகப்பொருள் இலக்கணம் பார்க்குறோம். அகப்பொருள் இலக்கணம் அன்பின் ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து நிலங்கள் நிலங்களை பற்றி இப்போ தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதில் முதல் என்ன? குறிஞ்சி. குறிஞ்சினா என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும். இது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். குறிஞ்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடம் என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும். இதை தெரிஞ்சாதான் நீங்கள் கருப்பொருள் விவரமாக எழுதலாம். சரிங்களா? மலையும் மலை சார்ந்த இடத்துக்கு பெரும் பொழுது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெரும் எப்படி மலைனா என்ன? குளிர் குளிராக தான் இருக்கும், அது தெரியும் இல்லையா? ஜென்ரல் தானே. உதகமண்டலம், ஊட்டி, ஏற்காடு, இந்த மாதிரி மலை பிரதே கொடைக்கானல், இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்லாம் போனீங்கன்னா எப்படி இருக்கும்? குளிராக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? அதனால் பெரும் பொழுது அப்படிங்கிறதுல குளிர்காலம், முன்பனி காலம் அப்படின்னு இடம் ஸ்லாட் பண்ணியிருக்காங்க. குளிர்காலம், முன்பனிக்காலம். பெரும்பொழுது குளிர்காலம், முன்பனிக்காலம். சிறு பொழுது என்னவா இருக்கும்? யாமம். யாமம்னா நள்ளிரவு. அதுக்காக நள்ளிரவுன்னு எழுதிடாதீங்க, யாமம் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதணும். இதில் கேட்பாங்க, யாமம் எதனுடைய சிறு பொழுது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் குறிஞ்சின்னு எழுதியிருக்கணும். ஏற்பாடு எதனுடைய சிறு பொழுது, இப்படியெல்லாம் கூட கேட்கலாம். அதனால் சிறு பொழுதுங்கிறது யாமம். ஆச்சா. அதுக்கப்புறம் இதனுடைய கருப்பொருள் பார்க்கலாம். கருப்பொருள்னால் என்னென்ன வரும்? தெய்வம், பூ, ஊர், மக்கள், இதெல்லாம் தான் கருப்பொருள்னு சொல்கிறாங்க. ஆக குறிஞ்சி நிலத்தோட தெய்வம் என்ன? எதை கடவுளாக வணங்குறாங்க குறிஞ்சி நிலத்தவர் அப்படின்னா, மலையில் யார் இருப்பார்? முருகன் இருப்பார். இது ஈஸியாக கேட்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். மலையில் இருக்கிற தெய்வம் முருகன், அவரை சேயோன்னு கூட கூப்பிட்றாங்க. ஆக மலையில் இருக்கிற தெய்வம் முருகன். பூ என்னவா இருக்குன்னா குறிஞ்சி பூ. அப்படியே அந்த நிலத்தோட பேர் அப்படியே எழுதிடலாம், குறிஞ்சி பூ. குறிஞ்சி பூ என்ன கலரில் இருக்கும்னா நீல நிறத்தில் இருக்குமா. இப்போ நீலகிரி அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, அந்த குறிஞ்சி பூக்கள் அப்படியே மலர்ந்து மலை புல்லாக மலர்ந்து இருக்கனால அது நீல நிறமாக தெரிஞ்சதுனால தான் நீலகிரி. நீலகிரினா என்னது? ஊட்டி, உதகமண்டலத்தை தான் நீலகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. நீலகிரி எக்ஸ்பிரஸ், ப்ளூ மவுண்டன் அப்படிலாம் கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த குறிஞ்சி பூவால் தான் அந்த பேர் வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது ஈஸியாக இருக்கும். குறிஞ்சி பூ, குறிஞ்சி நிலத்துக்கோட பூ என்ன? குறிஞ்சி பூ. காந்தல்னு ஒரு மலர் இருக்கும். அந்த காந்தல் மலர் வந்து முருகனுக்கு மிகவும் உகந்த பூ அப்படின்னு சொல்கிறாங்க. அது கார்த்திகை மாதம்தான் மலருமா அது. அதனால் அதுக்கு கார்த்திகை பூன்னு பேரும் இருக்காம். கார்த்திகேயன் முருகனோட பேர், அதில் காந்தல் மலர் முருகனுக்கு உகந்த மலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஊர் சிறுகுடி, மலைப்பிரதேச சிறு குடிகளை பிரிக்கிறாங்க. ஆக சிறுகுடிங்கிறது ஊரோட பேர்.
அந்த சிறுகுடியில் மக்களுக்கு தலைவன் யாருன்னா வெற்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தலைவன் வெற்பன். வெற்புனாலே மலை, வெற்புனாலே மலை. அந்த மலையின் தலைவனை வந்து வெற்பன் அப்படின்னு கூப்பிட்றாங்க. மக்கள் பேர் என்னென்னா உழவன் உழத்தி. இது ஞாபகம் வச்சுக்கணும், உழவன் உழத்தி. குறிஞ்சி நில மக்கள் பெயர் என்னன்னா உழவன் உழத்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உணவு. உணவுனா என்ன என்ன அங்கே கிடைக்கும், என்ன பயிரிட்டிருக்காங்க? மலை நெல், திணை அப்படிங்கிறது அவங்களோட உணவு. மலை மலையில் விதைக்கிற நெல் வந்து மலை நெல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திணை அவங்களோட உணவு. மக்களுடைய உணவு மலை நெல், திணை. அப்புறம் நீர். மலையில் என்னங்க நீர் கிடைக்கும்? அங்கே போய் குளமா இருக்கும். சுனை நீர். சுனை சுனைனா அதுக்கு அந்த மலைக்குள்ளே ஒரு பகுதி இருக்கும், அதை வந்து சுனைன்னு கூப்பிடுவாங்க. சுனை நீர். அதெல்லாம் அந்த நீங்கள் ஃபோட்டோகிராஃபி போய் பாருங்கள், நெட்டில் போய் பாருங்கள், அதெல்லாம் கண்டு அழகாக போட்டிருப்பாங்க அதோட இமேஜ். அருவி நீர். அருவினா தெரியும் உங்களுக்கு, குற்றாலம்லாம் பார்த்துருக்கீங்களா? மலையிலேருந்து தப்ப தப்பன்னு கொட்டும், அதுதான் அருவி நீர். அதுதான் அவங்களோட நீர். அவங்க உட்கொள்கிற நீர் என்னது? சுனை நீர், அருவி நீர். மலையிலேருந்து வர நீர் என்னென்னு தெரிஞ்சினாலும் நீங்கள் அழகாக சுனை நீர், அருவி நீர்னு எழுதிடலாம். தொழில். இந்த மலை மக்களுடைய தொழில் என்னன்னாக்கா தேன் எடுத்தல். தேன் ஆப்வியஸாக அங்கே மலையில் இருக்கிற பூக்கள்லாம் தேன் இருக்கும், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். தேன் எடுத்தல் ஈஸியாக இருக்கு இல்லையா? தொழில் வந்து தேன் எடுத்தல். கிழங்கு அகழ்தல். கிழங்கு அகழ்தல் அப்படிங்கிறது அவங்களுடைய தொழில். அதுக்கு அடுத்தது பண். பண் வந்து குறிஞ்சி பண். என்டர்டெயின்மெண்ட் இருக்கும் இல்லையா மலை மா மலைவாழ் மக்களுக்கு, அது வந்து அவங்க குறிஞ்சி பண் அவங்களுடைய பண். குறிஞ்சியாழ் அவங்க இசைக்கிற கருவியோட பேர் குறிஞ்சியாழ். அந்த நிலத்தோட பேரே அப்படியே ஈஸியாக எழுதிடலாம், குறிஞ்சி பண், குறிஞ்சியாழ். அப்புறம் பறைக்கு தொண்டை, தொண்டகம், சாரிம்மா, பறை தொண்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பறை வந்து தொண்டகம். அப்புறம் பறவை. பறவை என்னவா இருக்கும்? முருகர் அங்கே தெய்வமாக இருக்கார். இங்கே பறவை ஆப்வியஸாக மயிலாக இருக்கலாம். அப்புறம் கிளி. முருகர் கையில் கிளி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? முருகர் கையில் கிளி இருக்கும். கிளி, மயில் அந்த குறிஞ்சியுடைய பறவைகள். ஆச்சா. விலங்கு. விலங்கு என்னவா இருக்கும்? சிங்கம், கரடி. விலங்கு சிங்கம், கரடி அப்படின்னு சொல்கிறாங்க. தேன் இருக்கிற இடத்துல கரடி இருக்காதா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். விலங்கு மலையில் சிங்கம் இருக்கும், கரடி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மரம். மரம் வந்து அகில், வேங்கை. மலையில் தான் முக்கியமாக அகில் அப்படிங்க. அகில்ன்றது ஒரு ஒரு வாசனை பொருள். அந்த அகில் மரமும் வேங்கை மரமும் மலையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறிஞ்சி, குறிஞ்சியுடைய முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. கருப்பொருள், முதற் பொருள் கேட்பாங்க கண்டிப்பாக. இதை நீங்கள் தெளிவாக இதிலேருந்து எழுதலாம். இது ஈஸியாக கேட்ச் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.